அறிவை விட தைரியத்தினால் பெரிய செயல்கள் சாதிக்கப்படுகின்றன. தொடக்கத்தை விட முடிவை பற்றி சிந்தனை செய். முயற்சி இல்லாத நம்பிக்கை கப்பல் இல்லாத கடல் பயணம் போன்றது. எங்கு அன்பு இருக்கிறதோ அங்கு ஆண்டவன் இருக்கிறார். உன் கடமையைச் செய், அப்போதுதான் உன் தகுதியை நீ அறிந்து கொள்ள வேண்டும். நேற்று செய்ததை வேண்டியதை இன்று செய்தால் சோம்பேறி, இன்று செய்ய வேண்டியதை இன்றே செய்தால் சுறுசுறுப்பானவர், நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்தால் வெற்றியாளர். 9ஆம் திகதி மாசி மாதம் 2025ஆம் ஆண்டு. புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைத்த வள்ளல்கள் திரு நடராசா கருணாகரன், திருமதி கருணாகரன் மனோராணி இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.